எல்லா அரசு பள்ளியும் மூடிட்டு இங்க தனியார் பள்ளியை வளர்த்துட்டு தாங்க நினைக்க கூடிய மொழிகளை உள்ள கொண்டு வரணும்னு ஆசைப்படுறான் பாத்தீங்களா அதுதான் மறந்து ரெண்டாயிரத்தி பதினாலு எடுத்தாலும் குஜராத் மாடல் குஜராத் மாடல் குஜராத் மாடல்னா நம்ம குஜராத்துக்கே போயிருக்க மாட்டோம் நம்மளும் சேர்ந்து சொன்னோம் ஆமாங்க குஜராத் மாடல் அந்த ஒரு வருஷம் ஒரு டம் நம்ம ஏமாந்தோம் ஆனா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இருக்கின்ற அந்த தேர்தல் எல்லாம் அவங்க ஓட ஓட விரட்டி அடித்த மாநிலம் இருக்கு சொன்னால் அது நம்முடைய தமிழ்நாடு தான் அவர் சொல்றாரு அந்த மாநில தலைவர் சொல்றாரு இங்க ஆண்ட கட்சி ஆளுகின்ற கட்சி புதுசாக கட்சி கடவுள் காண்கின்ற கட்சி எல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் பாரதிய ஜனதா நாங்கள் இந்த மும்மொழி கொடியை கொண்டு வந்தேதா ஆகும் நாங்கள் தனிமையாக இருந்து கொண்டு வருவோம் சார் நீங்க தனிமையெல்லாம் இல்ல சார் ஓட ஓட விரட்டி தனிமைப்படுத்தப்பட்டவர்களாக இந்த குரல் இருக்கிறது என்பதை நீங்கள் மறந்துடக் கூடாது நீங்கள் ஆக அப்படிப்பட்ட நீங்க இந்த ரிப்போர்ட் அந்த ரிப்போர்ட் சொல்லி எங்களோட பிள்ளைகளை தயவு கேவலைப்படுத்தாதீர்கள் எங்களுடைய பிள்ளைகளுக்கு பாடம் சொல்லி தருகின்ற எங்களுடைய ஆசிரியர் பெருமக்களை கேவலப்படுத்தாதீங்க எங்களுடைய சிஸ்டத்துக்கு இன்டர்னல் அசஸ்மெண்ட் சாச்சுடரி பாடி மூலமா நாங்க சர்வே பண்றோம் தேர்ட் பார்ட்டி மூலமா நீங்க இங்கொண்டுமா பண்றீங்க எங்களுடைய ஸ்டேட் பேங்கிங் கமிஷன் ஒட்டு மொத்தமா பத்து லட்சம் பிள்ளையே நாங்க டெஸ்ட் பண்றோம் நாங்க உங்களுக்கு ரிப்போர்ட் தரோம் சார் நாங்க ஆக இப்படி எங்களுக்கு ஏமாற்றக்கூடிய அந்த பணியை நீங்க செய்து கொண்டு ரெண்டாயிரத்தி நூத்தி எண்பத்தி ஒரு கோடி ரூபாய் இன்னைக்கு நம்முடைய மாண்பு துணை முதலமைச்சர் என்ன சொல்றேன் நம்ம ஒரு ரூபா கொடுத்தா இருபத்தி ஒன்பது பைசா தரா இருபது பைசா தரான்னு இன்னைக்கு அதுவும் நமக்கு கிடையாது கேட்டதுக்கு உங்களுக்கு அந்த கோபம் இன்றைக்கு நாங்க கேட்கறோம் இது உங்களுடைய அப்பா வீட்டு பணமா எங்களுடைய ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தோரு கூடிய தயவு செய்து எங்களுடைய பணம் கொடுங்க கிட்டத்தட்ட நாற்பத்தி மூணு லட்சம் பிள்ளைகளோட எதிர்காலம் இருக்கின்றது அந்த தலையில கைய வைக்காதீங்க அவங்க வயிற்றுல அடிக்காதீங்க என்று தான் நான் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன் ஆக ஒன்றிய அரசுக்கு நாங்கள் வைக்கின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு எச்சரிக்கையாக ஒரு கண்டனமாக நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு மனுஷர் தொடர்ந்து அதற்கான பணிகளை செஞ்சுட்டு இருக்காரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி நேத்தனை பார்த்து கேட்கிறாரு ஏப்பா நீ மூன்று மொழி கத்துக்க அண்ணாமலை சொல்றையே உனக்கு எல்லாம் என்னையா தகுதி இருக்கு நான் சொல்றேன் அன்பில் நல்லா கேட்டு காதுல நல்லா காத்து வந்து கேட்டுக்க நான் சொல்றேன் நல்லா கேட்டு இதே ஊர்ல இருபது வயசு வரை நான் கழிப்பறையை பார்த்தது கிடையாது அது போன்ற ஒரு குடும்பத்தில் வளர்ந்தவன் நான் காலையில ஸ்கூலுக்கு போகும்போது ஆட்டு புழக்கை அள்ளி கொட்டிட்டு மாட்டுச்சல தள்ளி வீசிட்டு ஆட்டை கொண்டு போய் தோட்டத்தில் ஓட்டிட்டு ஸ்கூல் போகும்போது சைக்கிள் நிறுத்திட்டு பேருந்து ஏறி போய் படிச்சவன் நான் அதனால இந்த பந்தா பண்ற வேலை வச்சுக்கான் நாங்கள் கேட்பது ஆதாரபூர்வமான கேள்வி இதெல்லாம் நாலரை மணி அஞ்சு மணி ஆறு மணிக்கு சூரியன் பார்த்து வளர்ந்த உடம்புங்க உங்களை போல மணி பன்னிரெண்டு மணிக்கு உச்சித்தலையில சூரியனை பார்த்து எந்திரிச்சவன் பேசிக் பேசிக்கொண்டிருக்கின்றேன் எனக்கு வழி தெரியுங்க கல்வியினுடைய பெருமை எனக்கு தெரியும் கற்றவனுக்கு போரடத்த என்ன சிறப்பு என்பது எனக்கு தெரியும் மோடி அவர்கள் கை கொடுத்தனை மதிக்கிறார்தான் என்னுடைய கல்விக்கு எதுவுமே கிடையாதுங்க என்னங்க கல்விக்காக மட்டும்தான் அதற்கு மட்டும்தான் வேற எதுவும் கிடையாது அதே போலதான் உங்கள் குழந்தையும் இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த போராட்டம் வேற ஒரு ஒரு வெங்காயம் கிடையாதுங்க அந்த போராட்டம் அதற்காக மட்டும்தான் இவர்களுக்கு என்ன இவர்களுக்கு இவங்க குழந்தை அதற்கு பிறகு உதயநிதி அதன் பிறகு இன்ப நிதி இப்படியே சுத்தணும் நம்ம குழந்தைங்க கை கட்டி போஸ்ட் உங்களுக்குலாம் நீ சொன்ன ஒரு ஆளுமே மூன்று மொழியை படிக்கிறான் மோடியை என்ன சொல்றாரு மும்மொழி கொள்கைங்கிறது என்னங்கய்யா படிக்கிறதெல்லாம் தமிழ் ஒரு ஆங்கில மொழி ஏதாவது ஒரு இந்திய மொழிய மூன்றாவது மொழியா படிங்கன்னு சொல்றாரு கன்னடம் பிடிக்குதா கன்னடம் படிங்க தெலுங்கு பிடிக்குதா தெலுங்கு படிங்க சமஸ்கிருதம் படிக்குதா சமஸ்கிருதம் பிடிக்குதா ஹிந்திய படிங்க ஒரு மொழிய மூன்றாவது மொழிய பிடிச்ச மொழிய படிங்க இதுல எங்க ஹிந்தியை திணிக்கிறார் எங்க இந்தியை திணிக்கிறார் மோடி அவர்கள் எங்கே ஹிந்தியை திணிக்கிறார் யாராச்சும் எனக்கு சொல்லுங்க மோடி அவர்கள் எங்கேயும் ஹிந்தி என்கின்ற வார்த்தையை பயன்படுத்தல இந்த மனுஷன் வந்தாவே ஆங்கிலத்தில் பேசுறாரு பேசறதில்ல ஆங்கிலத்தில் பேசுற அந்த ஸ்பீச் மொழி மொழிபெயர்க்கிறோம் தமிழ்நாட்டிற்கு வந்து ஹிந்தி பேசாம இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு மாநிலத்தில் ஹிந்தி பேசாம ஆங்கிலத்தில் உங்களிடம் பேசுறாங்க தட்டு தடுமாறி தமிழ் கத்துக்கிட்டு தமிழும் பேசுறாங்க இந்த மனுஷன் ஹிந்தியை ஐயா இந்த மனுஷன் ஆங்கிலத்தை விட ஹிந்தியில் அழகா பேசலாமே உணர்ச்சியா பேசலாமே இந்த மனிதரும் நம்மளை போட இங்கிலீஷ் கத்துட்டு பேசுறாருங்க ஐயா இவருக்கு ஹிந்தி நல்லா வரும் குஜராத்தி அதன் பிறகு ஹிந்தி கத்துக்கிட்டார் நமக்கு மதிப்பளித்து நம்முடைய உணர்வை புரிந்து கொண்டு தமிழகத்திற்குள்ள கால் எடுத்து வைத்தாலே ஆங்கிலத்தில் பேசக்கூடிய மோடி எங்க நிக்கிறாரு எங்க நிக்கிறார் பாருங்க அதற்கு நம்ம மேடை இல்லை அவரே சொல்றாரு பல இடத்துல உங்களுடைய அற்புதமான மொழி எனக்கு தெரியாது மனுஷிக்கங்க அதனால ஆங்கில மொழியில உங்கள்கிட்ட பேசுறேன் இந்த மனுஷன் ஹிந்தியை திணிக்கிறாரா இவரே தமிழ்நாட்டில் ஹிந்தி பேசுனது இல்லை நம்மள எதுக்குங்க ஹிந்தி படின்னு ஒரு சொல்ல போறாரு இவர் சொல்வது உங்களுடைய குழந்தை நன்றாக இருக்க வேண்டும் நன்றாக வளர வேண்டும் பெரிய ஒரு மனிதனாக வர வேண்டும் என்றால் மூன்று மொழி தயவு செஞ்சு கற்று கொடுங்க தமிழ் மொழியில படிக்க வைங்க ஆங்கில மொழியில ஒரு பேப்பரை வச்சுக்கங்க ஒரே ஒரு மொழி மலையாளமோ கன்னடமோ தெலுங்கோ ஒரு மொழி ஒரே ஒரு பேப்பர் ஒரே ஒரு பேப்பரை ஆறாம் கிளாஸ்ல இருந்து கூட படிச்சுட்டு வரட்டும் அவ்வளவுதான் அவர் சொல்றாரு அதை பொய்ய சொல்லி மேடைய போட்டு நீங்களே இந்தி கூட்டணி என்கின்ற போர்வையில உலகமாக அயோத்தியன்ல ஒரே மேடையில் ஒரே மேடையில் உலகமாக அயோக்கியன் கேட்டா இந்தி கூட்டணி எல்லாம் சொல்றாங்க ஐயோ இந்திய திணிக்கிறார் எங்கேயா இந்த அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவருடைய சொந்த ஊர்ல திருச்சி பச்சமலை ராமநாதபுரம் கிராமத்துக்கு போங்க ஒரு ராமநாதபுரம் கிராமம் இருக்குங்க பச்சைமல்ல திருச்சி அவருடைய சொந்த மாவட்டம் இரண்டு ஆண்டுகளாக அந்த ஊர்ல அரசு பள்ளி இடிச்சு மக்கள் அங்க இருக்கக்கூடிய அரசு மரத்து கீழே போர்டு வச்சு இருக்கிறாங்க மாநிலத்தினுடைய கல்வித்துறையினுடைய அமைச்சரினுடைய சொந்த ஊர்ல மக்கள் அரசு மரத்து கீழ பிளாக் போர்டு போர்டு வச்சு படிக்கிறாங்க காரணம் இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு இடிக்கப்பட்ட பள்ளி இன்னும் கட்டலீங்க இவரு மகன் அன்பில் மகேஷ் பொய்யாமொழியினுடைய மகன் பிரெஞ்சு படிப்பாராமா பிரெஞ்சு பிரெஞ்சு படிக்கிறாருங்க ஐயா பிரெஞ்சு படிக்கிறார் அவர் ஹிந்தி கூட படிக்கல அவர் வேற எந்த மொழியும் படிக்கலீங்க ஆங்கிலம் நேரம் பிரெஞ்சு ஆனா பள்ளி கல்வித்துறை அமைச்சருக்கு அரசு பள்ளியிலே படிக்கக்கூடிய நம்முடைய மாணவர்கள் இரண்டு மொழி மட்டும்தான் படிக்கணுமா மூன்றாவது மொழி படிக்கக்கூடாது நல்லா புரிஞ்சுக்கணும் தாய்மார்கள் நல்லா புரிஞ்சுக்கணுங்க நீங்க தான் மாற்றத்தை கொடுக்க போறீங்க தமிழகத்தில் தனியார் பள்ளியிலே படிக்கக்கூடிய மாணவ செல்வங்கள் ஐம்பத்தி ஆறு லட்சம் அரசு பள்ளியிலே படிக்கக்கூடிய மாணவர்கள் ஐம்பத்தி லட்சம் நீங்களே சொல்லுங்க தனியார் பள்ளி அதிகமா அரசு பள்ளி அதிகமா தனியார் பள்ளி அது லட்சம் அரசு பள்ளி ஐம்பத்தி லட்சம் சிபிஎஸ்இ ஸ்கூல் ஐபி என்னென்னமோ இருக்குதுங்கய்யா ஐயா அந்த பேர் எனக்கு வாயிலே வரமாட்டேன் அதுல மூன்று மொழி படிக்கக்கூடிய குழந்தைகள் முப்பது லட்சம் இருக்காங்க முப்பது லட்சம் பேர் மூன்று மொழி படிக்கிறாங்க ஆனா அந்த ஐம்பத்தி இரண்டு லட்சம் பேர் அரசு பள்ளியில படிக்கிறவங்க மட்டும் ரெண்டு மொழியும் இது போன்ற முக்கிய நிகழ்வுகள் அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் டிஜிட்டல் பக்கத்தை பின்பற்றிக்கொள்ள